தம்பி,
வணக்கம். என்ன குசாமிண்ண?
டிராக்டர் சொந்தமா வச்சு வாடகைக்கு ஓட்டி பழச்சிட்டு இருக்கானே சொக்க, அவன் இன்னைக்கு என் வயலுக்கு வந்து டிராக்டர் வச்சு உழுதுகிட்டு இருந்தான்.
கையெடுங்க.
என்ன கோளாறோ தெரியல, திடீர்னு நின்னு போச்சுது. அவனால ஆளை மட்டும் பார்த்துட்டு இதோ வரன்ட்டு போனவன் ஆளையே காணா. வேலையெல்லாம் தடைப்பட்டு போகுது. தயவு செய்து நீங்க வந்தீங்கன்னா.
வாங்க வாங்க. ஆமா, ஏன் கையை கட்டுறீங்க?
தம்பி, நாங்க இப்படி கை கட்டி நின்னு பழக்கமா போச்சுதுங்க.
சே, உலகம் தான் உங்களுக்கு கை கட்டணும், நீங்க ஏன் கை கட்டணும்?
பாத்தீங்களா பாத்தீங்களா தம்பி சொல்றதை கேட்டீங்களா? தம்பி, நீங்க பெரிய இன்ஜினியரா வருவீங்கன்னு நினைச்சோம். ஆனா விவசாயத்தை படிச்சுட்டு நாங்க கூப்பிட்ட குரலுக்கு வந்து எங்களுக்கு இவ்வளவு உதவி செய்யறது எங்க பரம்பரையே உங்களை மறக்காதுங்க சாமி.
ஆமாங்க, அதோட இந்த விவசாயத்தை விருத்தி பண்ற புதிய முறைகளை எல்லாம் எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
ஆமா தம்பி.
உங்களுக்காகத்தான் ஆராய்ச்சி பண்ணி ஆரம்பிச்சிருக்கேன். ஏதாவது நான் சொல்லுங்க. ஆமா, சொக்க எங்க ஏன் வரல?
சோறே இல்ல, எல்லாம் கஞ்சி. சொக்கி சொக்கி, என்ன சாப்பாடா?
என்ன இது?
பேசாத, பசி அகோர பசி.
ஆமா, நீ என்ன கேள்வி முறை இல்லாம?
கேள்வி அப்புறமா கேளு, முறை தானா வரும். இதுவும் கஞ்சி, அதுவும் கம்பங்கஞ்சி.
எங்க அப்பாவுக்கு
எனக்கு வேணாம்.
எனக்கு வேணும்.
என்ன வாங்கண்ணே, உங்களை பாக்குறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
ஏன்?
காலையில இருந்து என் டிராக்டர் மக்கர் பண்ணிட்டே இருக்குது.
சரி பண்ணிட்டு தான் வரேன்.
அப்படியா? ரொம்ப thanks.
தம்பி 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 தம்பி, என் பொண்ணு எனக்காக கொண்டாந்தது, அது நல்லா இருக்காது.
பரவாயில்லைங்க.
அவ்வளவுதான்.
விவசாயத்தை படிச்சுட்டு வந்து நிலத்தெல்லாம் அபிவிருத்தி பண்ற ஒரு ஆராய்ச்சி பண்ண வச்சு கொடுங்கன்னு கேட்டா வச்சு கொடுத்தேன். அதை விட்டுவிட்டு கண்டவனுங்க வயல்ல கூலிக்கார மாதிரி வேலை செய்து கம்பங்கஞ்சி குடிக்கிறதுக்கா இதெல்லாம் செய்வேன்
ஏப்பா, கம்மங்கஞ்சி நல்லதுன்னு நீ தான் சொன்னீங்க.
சொன்ன, அதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் வாங்கியா குடிக்கணும்னு சொன்னேன்.
ஐயா, நாங்க குடுக்கலீங்க.
ஆமா, நான் தான் கேட்டு வாங்கி கொடுத்தேன்.
போதும் சுப்பையா, அவன் தான் தெரியாம கேட்டான்னா நீ இதெல்லாம் குடுக்கறது அவனுக்கு? உன்ன சொல்லி குத்தம் இல்லையா? என் பையன் சரியில்லை. முத்தையா, நீ வீட்டுக்கு போ, நான் பேசிக்கிறேன்.
ஐயோ, பாருங்க என்ன அப்பா கோச்சிட்டு போறாரு, நீங்க இதெல்லாம் வேண்டாம், வீட்டுல எடுத்து போங்க.
வீட்டுக்கு போனா அது கிடைக்காது.
அம்மா.
அத்தனை பேருக்கு மத்தியில என்ன எதிர்த்து பேசிட்டான் உன் மகன். எனக்கு வந்த கோபத்துல அங்கேயே அவனை
அப்படியா? வரட்டும், நான் கேக்குறேன்.
என்ன கேட்பேன்? அவனை பார்த்த உடனே கண்ணே மணியேன்னு கடந்து கொஞ்சுவேன்.
அது அப்படி உங்களுக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கு இல்லையா? வரட்டும், இன்னைக்கு பாருங்களேன். முத்தையா
அம்மா
வாடா இங்க. நீ இங்க வரியா இல்ல நான் அங்க வரட்டுமா? கொண்டாங்க, விடுங்க சொல்றேன்.
வேணாம் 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 சிவகாமி, வேண்டாம்.
விடுங்க அண்ணா.
ஆனாலும் உனக்கு இவ்வளவு கோபம் வரக்கூடாது. கை கொசந்த பிள்ளைய போய் இப்படி.
விட போறீங்களா இல்லையா?
ஏய், அம்மா கோபமா இருக்காங்க, போடா உள்ள போடா போடா.
என்ன கண்டிக்க சொல்லிட்டு இப்ப அவனை நீங்க தான் கெடுக்குறீங்க.
நான் கெடுத்ததாவே இருக்கட்டும், பசியா வந்திருப்பா, போய் சாப்பாடு போட சொல்லுவோம்.
அதெல்லாம் முடியாது.
இப்ப நான் சொல்றேன், நீ போய் சாப்பாடு போட சொல்றியா இல்லையா?
ஆமா,
ஏமா
என்னடா கொலையிற?
ஏமா, அப்பா கோபத்தை மாத்தத்தான் அப்படி பேசுனீங்க.
நீ என்னடா செய்யறது? உங்க அப்பாவும் கேட்க மாட்டேங்கிறாரு, நீயும் கேட்க மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் நமக்கு என்னடா செய்யறது?
என்ன எவ்வளவு
என்னடா குழந்தை பிள்ளை மாதிரி கொஞ்சிக்கிட்டு வாடா, சாப்பிட வாடா.
என்ன சாப்பாடு?
எல்லாம் இருக்குடா. ஆமா வா.
என்னாச்சு இதுக்கு? ஆயிலும் குறையல. இந்த வண்டி வந்த நாள்ல இருந்து மாமியார் மருமக மாதிரி தான் ஒரே ஓரியாட்டம். ஸ்டார்ட் ஆகுது. ஓடுற வண்டி எப்படி நிக்குது? ஒண்ணும் புரியல. எல்லா பார்ட்ஸும் இருக்குது, ஒரு பாகம் கூட குறவில்லை. அப்படியா நிக்குது? ஆமா, ரொம்ப முக்கியம் ஆரன் உனக்கு இல்லையா? ரோட கிழிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிற கூட்டம் நிறைய வருது. ஆரன் ஆரன். முத்தையா அண்ணே.
அப்பா அண்ணா எங்க?
அதோ என்னப்பா,
அண்ணா இல்ல, வாடகைக்கு டிராக்டர் கேட்டிருந்தாங்க. பக்கத்து ஊருக்கு ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். பாதி வழியிலே மக்கார் பண்ணி ஷண்டு மாடி மாதிரி படுத்துருச்சு. என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி ரிப்பேர் பண்ணி பார்த்தா ஒண்ணும் நடக்கல. நீங்க தான் வந்து ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். வாங்க.
ஏய், நீ கூப்பிடுற போதெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு என் மகன் என்ன கூலிக்காரனா? நான் வரமாட்டேன்.
இல்லைங்க, இது இல்லைங்க, கூட்டிட்டு போறேன்னா அவருக்கு அனாவசியமா கெட்ட பேர் வருமேன்னு பாக்குறேன்.
ஏன் இங்க வந்து நிக்கிற? போ. கெட்ட பேரா
இல்ல, ரிப்பேர் பண்றதுக்கு அண்ணனை கூட்டிட்டு வரேன்னு நான் சொன்னதுக்கு அந்த பசங்க எல்லாம் சொன்னாங்க, அண்ணா அவர் ஏட்டு படிப்பு, அவரால் என்னடா முடியும் போடா. நாங்க ஏலே யார பார்த்தா ஏட்டு படிப்புங்கிற, எங்க அண்ணனை கூட்டி வந்து டிராக்டர் ரிப்பேர் பண்ணி உங்க மூஞ்சில கரிய பூசல என் பேர் சொக்கண்ட அப்படின்னு சவால் விட்டு வந்திருக்க. இப்ப போய் சொல்லிடுறேன், அண்ணன் ஏட்டு படிப்பு தான் அவர் மூஞ்சில கரிய பூசிட்டாரு.
என்ன? என் மகனுக்கு ரிப்பேர் பண்ண தெரியாது எந்த மழைய சொன்ன?
நீங்க தான்
நீ போய் உடனே ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு வா சொல்றேன்.
நான் என்ன கூலிக்காரனா?
இப்ப நம்ம போறது கூலிக்காக இல்லப்பா, உனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்க முகத்துல கரிய பூசுறதுக்காக போற. போய் சொல்லிட்டு வா.
நீங்க சொல்றீங்க, நான் போறேன்.
நல்லா ஏமாதாச்சு.
யாரா?
ஏட்டு படிப்புன்னு சொன்னாங்க அந்த பசங்க.
என்ன சிவகாமி, என்னத்தை கண்டுபிட்டா பெருசா சிரிக்கிற?
சிரிக்காம என்ன செய்யறது? பண்ணையாளுங்களோட சரிசமானமா பழகக்கூடாது, கம்மங்கஞ்சி குடிக்க கூடாது, அங்க எல்லாம் போக கூடாதுன்னு கண்டிச்சுட்டு இப்ப நீங்களே அனுப்பிச்சு வைக்கிறீங்களே.
சும்மாவா அனுப்புனாங்க? சவால்ல ஜெயிச்சா நமக்கு தானே பெருமை.
நீங்க தான் மெச்சுக்கணும்.
இந்த பாரு, என் மகன் அருமை உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா, பிள்ளையோட அருமை பெத்தவளுக்கு தெரியுமா? உங்களுக்கு தான் தெரியும்.
ஒரே வார்த்தையில டவுன் பண்ணிட்டு போயிட்டாளே.
நடு ரோட்ல டிராக்டர் நிறுத்திட்டு எங்க போயிட்டா? என்ன ஏன் தொட்ட? ஒரு பொண்ணு கிட்ட இப்படித்தான் நடந்துக்கிறதா?
ஏண்டா நீ பொண்ணா? ஆம்பளை பையன் நினைச்சேன், இதெல்லாம் ஹண்டர் வாலி மாதிரி.
மரியாதையை கொடுத்து வாங்கணுமா? உதவி செய்யறது தப்பா?
அவங்க மரியாதையை வீணா கொடுப்பானே, அதுக்கப்புறம் மெனக்கெட்டு வசூல் பண்றதுக்கு நிப்பானேன்னு யோசிக்கிறாங்க.
நான்சென்ஸ்.
Thank you.
என்ன இப்படி அவமானப்படுத்துறதுக்கு பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன்.
சும்மா நிறுத்துமா? எங்க வண்டி எடுத்து இஷ்டத்துக்கு வளைச்சு வளைச்சு ஓட்டுறதுக்கு நாங்க பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷனை கட்டி உங்களை உள்ள தள்ளுவோம்.
இது உங்களுதா?
உழுகிறது.
இப்படி நடு ரோட்ல இருந்து கலாட்டா பண்ணதுக்கு எங்க வக்கீலிட்ட சொல்லி டேமேஜ் கிளைம் பண்ண.
இந்தமா இந்தமா நில்லுமா, திரும்ப. என்னது ஒட்டை அடிக்கிற மூஞ்சில? என்ன நீ பாட்டுக்கு வக்கீலுங்கிற வண்டி கீழுங்கிற மிரட்டுற? உனக்கு தான் வக்கீல் இருக்காங்களா? எங்க வண்டியை இப்படி இடிச்சு நிறுத்துறதுக்கு எங்க வக்கீல் சொல்லி உண்மையில டேமேஜ் கிளைம் பண்ணுவோம்.
போ, கோர்ட்ல சந்திப்போம்.
ஏன் பீச்சை சந்திச்சு பார்க்க இல்லையா?
You shut up.
Rest மாதிரியே வார்த்தையை மட்டமா வருது. சரியா அண்ணா, அம்மா போற வேகத்தை பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நேரா கோர்ட்லயே போய் நிப்பாங்க போல் இருக்கு.
அது சரி, டிராக்டர் ரிப்பேர்னு சொன்னியே, அந்த மாதிரி எப்படி ஓடுச்சு?
நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஓட்டினாங்க, மேட்ல நிக்க வச்சிருந்தேன், இறக்கி.
108 108 108 108 108 108 109
சரியா போடு. 109 109 100.
வீட்டுல இருந்து சரியா 120 படி அளந்து கொண்டு வந்தேன். இங்க வந்ததும் 10 படி குறையுது, எப்படி?
நானா எடுத்துக்கிட்டேன்.
ஆமா ஐயா, இந்த படியில அளந்து பாருங்க, எல்லாம் சரியா இருக்கும்.
எப்படி இருக்கும்? படினா எல்லா படியும் ஒண்ணுதானே?
இல்ல, இது நியாயப்படி, இது ஏமாத்தப்படி. பாத்தீங்களா? இது அளந்தா எப்படி சரியா இருக்கும்?
முத்தையா,
அப்பா, இனி இப்படி பண்ணீங்க உங்களுக்கு நானே எதிராடுவாமா.
முத்தையா,
போட்டோம். 120 படியும் கணக்கில் வச்சுங்க.
ஒவ்வொரு வருஷமும் வீட்டுல சரியா அளந்து கொண்டு வந்த நெல்லு இங்க வந்தது எப்படி குறைஞ்சதுன்னு இப்பதான் புரிஞ்சது.
அப்போ இத்தனை வருஷமா நான் உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறேன்னு சொல்றியா? சரி சரி, விஷயம் எவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட என்ன பேச்சு? உன் சங்காத்தமே நமக்கு தேவையில்லை. என்கிட்ட வாங்கின கடன் பணத்தை உடனே பைசல் பண்ணிட்டு மறு வேலையை பாரு.
ஐயோ, திடீர்னு இப்படி கேட்டா நான் என்ன பண்ணுவேன் எஜமா? இதுவரைக்கும் எனக்கு விளைஞ்சு வந்த நெல்லு வட்டி கட்டவும் வயிற்று கழுவும் தான் சரியா இருந்துச்சுங்க.
அதனால
சின்ன எஜமா சொன்னபடி புது முறையில விவசாயம் பண்றேன், அது விளைஞ்சு வந்ததும் கொடுத்துறேன் எஜமா.
ஆமா, விளைஞ்சு கொட்ட போகுது, பூச்சி விழுந்துருச்சுன்னா, புயல் அடிச்சிருச்சுன்னா.
இப்படி எல்லாம் பேசியே அவர் மனசை புண்படுத்துறீங்க. நல்லா விளைஞ்சுதான் கடனை கொடுக்கட்டுமே, கொஞ்சம் தவணை விடுங்களேன்.
சிவகாமி, இந்த விஷயத்துல நீ தலையிடாத போகல. இந்தாப்பா, இன்னில சரியா 10 நாளைக்குள்ள கடனை பைசல் பண்ணி போடணும். இல்ல 11 நாள் தமுக்கு அடிச்சு ஜப்தி கொண்டாந்துருவேன். ஜாக்கிரதை, பேசிட்டு நிக்காத, போய் மேல ஆக வேண்டியதை பாரு.
ஐயா கோவமா போறாரு, மறுபடியும் இதை பத்தி நான் அவர்கிட்ட பேசுறேன், நீங்க போயிட்டு வாங்க.
யோ, என்னையா பண்றீங்க? விதை விதைக்கிறீங்களா? யோ, நீங்க ரொம்ப கோழிக்கு ஏற போடுற மாதிரி இருக்கியா? இதான் முக்கியமா? முதல்ல சோத்து பிரச்சனை. அரிசியை பாருங்கய்யா, நெல்லு பயிராகிறதுக்கு என்னென்ன பண்ண அதை பாருங்க. நீ என்னையா காசை கீழே போட்டு தர்றியா? ஏயா
ஹேண்ட்ஸ் அப். உன்னதான் தூக்க கைய, உன்னையும் தான் தூக்க கைய.
என்னது இந்தா, இதுக்காகத்தான் ஊரை விட்டு ஊர் வந்தியா?
ஆமா, அன்னைக்கு அத்தனை பேர் முன்னால் என்ன அவமானப்படுத்துறதுக்கு உங்க ரெண்டு பேரையும் பழிக்கு பழி வாங்க வந்திருக்கேன்.
அறிவு இருக்கா உனக்கு?
சுட்டுப்படுவேன்.
இந்தா, அண்ணனை சுட போறியா?
ஆமா.
இது சாதாரண உடம்பு இல்லம்மா, கல்லு உடம்பு. சுட்டன்னா குண்டு வெளியே வந்துடும், ஆளுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்ல. இந்த அண்ணன், எதுக்கு நீங்க கையை தூக்கிறீங்க? அந்த பொண்ணு சுடுற குறி எனக்கு தான் தெரியும். உங்களை சுடும், குண்டு என் மேல படும்.
1 2.
ஐயோ என்னதே, ஐயோ ரெண்டு வரைக்கும் என்னதே படிச்ச பொண்ணு. அண்ணே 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 3 அடுத்தது. அண்ணே பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க, இப்ப சுட்டு புட்டு பின்னால வருத்தப்பட்டாலும் போடும். ஐயோ அண்ணே 4 எண்ணாது போல் இருக்கு, எண்ணுனாலும் என் காதல விழாது போல் இருக்குது.
லோலாக்கு விழுந்துருச்சுமா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்ப என்னம்மா நீ கையை தூக்க? சரி, வெத்து துப்பாக்கி. ஏம்மா
அப்ப என்ன சுட வரல?
இல்ல,
சொல்லிச்ச அன்னைக்கு அவமானப்படுத்துறதுக்கு இன்னைக்கு பழிக்கு பழி வாங்க வந்திருக்குது. ஏம்மா முடிஞ்சுதா? இந்த தடவையும் அவமானம் தான். நீ இல்லம்மா, யாரு வந்து அண்ணனை கேவலப்படுத்தணும்னு நினைச்சாலும் மூஞ்சில கரிய பூசிட்டு போக வேண்டியதுதான்.
சிரிக்காதீங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
சிரிக்க தெரியும், சிரிக்கிறாங்க. ஏமா சிரிக்கும்படியான சூழ்நிலையை நீ தானே உண்டு பண்ணுன?
அம்மா, பிறரை தண்டிக்கிறதை விட தன்னுடைய தவறை திருத்திக்கிறதா முக்கியம்.
அப்படி என்கிட்ட என்ன தவற கண்ட?
தவறு உங்ககிட்ட இல்லம்மா. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இதையெல்லாம் ஆடையா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இத போட்டு தப்புங்கிறியா?
இதையும் போட மாட்டேங்கிறியா? ஏம்மா இது கிராமம்.
அம்மா, எல்லாரும் ஒரு விதமா இருக்கும்போது நீ மட்டும் தனி விதமா இருந்தா உனக்கு தான் ஆபத்து.
கேட்டா இது புத்தி சொல்லி திருந்துற கேஸ் இல்ல, அனுபவத்துல திருந்துற கேஸ். அண்ணா நான் வரேன்.
கந்தசாமி, நீங்களா? வீட்டுல அழகான மனைவி, கல்யாண வயசுல பொண்ணு, ஊர்ல நல்ல பேரு, இதெல்லாம் இருந்தும் இப்படி பண்ணிட்டீங்களே.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த பொண்ணோட உடைய பார்த்தது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு என் புத்தி தடுமாறிட்டு.
நான்சென்ஸ். நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். நீ ஏன் என்ன தொட்ட?
அம்மா, தெய்வத்துக்கு போட வேண்டிய மாலையை தெருவில் போட்டா 4 பேர் மிதிக்கத்தான் செய்வாங்க. படிச்சவங்க நம்ம மற்றவங்க திருந்தறதுக்கு உதாரணமா இருக்கணுமே தவிர கெட்டு போறதுக்கு காரணமா இருக்கக்கூடாது.
Shut up, you country brute.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த ஊருக்குள்ள நான் சம்பாதிச்ச நல்ல பேரு அத்தனையும் போயிடுச்சு தம்பி. 4 பேர் முகத்துல இது எப்படி தம்பி மொழிப்பேன்? 4 பேர் முகத்துல எப்படி மொழி?
வருத்தப்படாதீங்க, இது நம்ம குத்தம் இல்லை, நாகரிகம் பண்ற கோளாறு. நல்ல நிலமா பார்த்து பண்படுத்தி விதை விதைக்கிற மாதிரி நல்ல உள்ளங்களை தயார் பண்ணி அதுல அறிவை விதைக்கணும்.